மக்களுக்கு வணக்கம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு பைபாஸ் ஓரமாக, இதை பார்த்தீங்களா பைபாஸு, இந்த பைபாஸ் ஓரமாக நின்றுட்டுருக்கேங்க. இங்கே வந்து நான் மக்கள்கிட்ட ஒரு விஷயம் காட்ட வந்தேன். அது என்ன விஷயம்னா, இந்த avuri செடி இருக்குது பார்த்தீங்களா, சனப்பை தக்க பூண்டு அவுரின்னு நம்ம பொதுவாக வந்து போட்டு விதைப்போம் வயலில். அந்த avuri செடி, ஒரு நிமிஷம் இருங்க வரேன். அந்த avuri செடி வந்து இதாங்க, இதான் அந்த avuri செடி, சரிங்களா? இது பக்கத்தில் இருக்க இது வந்து தகரப்பூண்டு, இது வந்து தகரப்பூண்டு. எனக்கு வந்து avuri செடிக்கும் தகரப்பூண்டுக்கும் எப்படிப்பா நான் வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிறது, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, இப்போ இது வந்து avuri இலை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நுனியில் வந்து ஒத்த இலை தனியாக வந்திருக்கும். இங்கே பாருங்க, நுனியில் வந்து ஒத்த இலை தனியாக வந்திருக்கும், சரிங்களா? ஆனால் தகரப்பூண்டில் ரெண்டு ரெண்டு இலையாக முடிஞ்சிருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன வேறுபாடு தாங்க நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக. இது வந்து அருவாள்மனை பூண்டு. இந்த மாதிரி இந்த ரெண்டு செடியும் பார்க்கறதுக்கு ஒத்தையாக ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் இலை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக காட்டும். இந்த தகர பூண்டில் வந்து இலை கொஞ்சம் பெருசாக இருக்கும். அவுரியில் வந்து இலை இவ்வளோ தான் சைஸு. இதை மஞ்சள் அடிச்சிச்சு பாருங்கள், மஞ்சள் அடிச்சிச்சு பாருங்கள், இதுதான் சைஸு. இல்லை எனக்கு இருந்தாலும் இது வந்து குழப்பமா இருக்குது அப்படின்னா இதுதான் வந்து ஒரு இதுக்கு வந்து ஒரு டிஃப்ரென்ஸ், வேறுபாடு, சரிங்களா? இது எதுக்காக பயன்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைக்கு தடவுற எண்ணெய் காய்ச்சறதுக்கு இந்த செடி பயன்படுது, இந்த இலை பயன்படுது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா தலையில் வந்து டை அடிக்கிறதுக்கு இந்த இலை ஒன் ஆஃப் the best, அதாவது மிகவும் முக்கியமான ஒரு குறிப்பாக பயன்படுது. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பயன்படுதுங்க. இதுதான் வந்து அவுரிக்கும் தக்கப்பூண்டுக்கும், சாரி, அவுரிக்கும் தகரப்பூண்டுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடன் எங்கள் பதிவுகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் பெல் பட்டனை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க.